எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குரு பகவானோட பெயர்ச்சி பலனை நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறது மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி தான் நடக்க போகுது. இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம எதுக்காக இந்த குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவகிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறது தான் கிரக பயிற்சியிலேயே ரொம்ப முக்கியமான ஒன்று. வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானோட பயிற்சி, ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிறது எல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயிற்சி இந்த குரு பகவானோட பயிற்சி. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் அப்படிங்கிறத செஞ்சிட மாட்டாரு. சனி பயிற்சினாலே பலருக்கு பயம் இருக்கும். அது மாதிரி சர்ப்ப கிரகங்களான ராகு கேதையும் பார்த்து பலரும் பயப்படுவாங்க. ஆனாலும் குரு பகவானோட பயிற்சியை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குரு பகவான் இருக்கிற இடத்துல இருந்துகிட்டும் நல்ல பலன்கள் கொடுப்பாரு, பார்வையாலையும் நல்ல பலன் கொடுப்பாரு. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களோட எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுமா? நீங்க என்னென்ன காரியங்கள்லாம் திட்டம் போட்டு வச்சிருந்துருப்பீங்க நிறையா. சரி, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல ஏதாவது நல்லது நடக்குமா? குரோதி வருடத்துல, சோபக்கிருது வருடத்துல இதுதான் நடந்துச்சு, குரோதி வருடத்துலயாவது நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களோட எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போற குரு பெயர்ச்சி குரோதி வருடம் சித்திரை 18ஆம் தேதி பகல் 1 மணிக்கு நடக்குது. குரு பகவான் மேசராசியிலேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு போக போறாரு. அங்க இருந்துகிட்டு கன்னிராசியை 5ஆம் பார்வையாகவும், விருச்சிக ராசியை 7ஆம் பார்வையாகவும், மகர ராசியை 9ஆம் பார்வையாகவும் பார்க்க போறாரு. இப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களோட ராசிக்கு என்னென்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் உங்களோட ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு பகவான் இருந்தாரு. இப்ப எங்க வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட சொந்த ராசிக்குள்ளேயே வராரு. ராசிக்கு குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கு குரு தான் அதிபதி, அஷ்டமஸ்தானத்துக்கும் குரு தான் அதிபதி. அதாவது உங்களோட ராசிக்கு 8க்கும் 12க்கும் குரு அதிபதி. அவர் இப்போ உங்களோட சொந்த ராசிக்குள்ளேயே வராரு. அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதி ராசிக்குள்ள வர்றது நல்லதா கெட்டதா ஜோசியரை அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ இவ்வளவு நாளா குரு இருந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்துல இருந்தாரு. இதே காலகட்டத்துல சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு 10ல தொழில் ஸ்தானத்துல தான் இருக்க போறாரு. அப்ப 10ல இவர் இருக்காரு. இப்ப ராசிக்குள்ளேயே இவரும் வந்துடுறாரு. என்ன பண்றது ஜோசியரை, ஏதாவது நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் தான். பொதுவாகவே குரு விரயத்துல இருக்கும்போது உங்களுக்கு சுப விரயங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. ஒரு வீடு கட்ட தொடங்கி இருக்கலாம், இல்லைன்னா பிள்ளைகளோட கல்விக்காக பெரிய அளவுல செலவு பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா திருமணம் சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நிறைய நடந்திருக்கும். இப்படி சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத குரு பகவான் அதிகபட்சமா கொடுத்திருப்பாரு. இப்ப ராசிக்குள்ளேயே அவர் வரும்போது பெருசா நல்லது எதுவும் செஞ்சிட மாட்டாரு. கெடுபலன்கள் ஏதாவது இருக்குமா ஜோசியர்னா அதுவும் இல்லை. அப்ப குரு வந்து ஒரு சரிசமமான இடத்துக்கு வந்து உட்கார போறாரு. அதே நேரத்துல அவரோட பார்வைக்கு ரொம்ப அற்புதமான பலன் இருக்கு. இதை மறந்துடவே கூடாது. குரு உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீடா இருக்கக்கூடிய கன்னி ராசியை பார்க்குறாரு, ஏழாவது வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்குறாரு, ஒன்பதாவது வீடா இருக்கக்கூடிய மகர ராசியை பார்க்குறாரு. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன் கூடுதல் அப்படிங்கிறதால ராசிக்குள்ளேயே குரு இருக்காரே எதுவும் செய்ய மாட்டாரே அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டியதில்லை. இப்ப நீங்க என்ன நடந்துட்டு இருக்கீங்களோ, என்ன வேலை செய்றீங்களோ, என்ன தொழில் செய்றீங்களோ, குடும்ப ரீதியா என்னென்ன வேலைகள் எல்லாம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அது எதுலேயுமே குரு தடை போட மாட்டார். அதாவது நாளைக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டிய விஷயம் நாளைக்கு மதியத்துக்கு மேல நடக்கும், நாளான்னைக்கு காலையில நடக்கும். இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போவோம். எப்பேற்பட்ட திட்டமா இருந்தாலும் கொஞ்சம் உட்காந்து எந்திரிச்சு போவோம். மற்றபடி பெரும் பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா குரு ராசிக்குள்ள வராரு அப்படிங்கும்போது இவர் வந்து ஒரு அசுர குரு. சுக்கிர பகவானுக்கு குரு பகவான் பகை கிரகம் அப்படிங்கிறதால பகை வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு அசுர குருவா தான் இருக்காரு. அசுர குரு அப்படின்னா கெடுதல் செய்வாரெல்லாம் நீங்க நினைக்க வேண்டியதில்லை. அசுர குரு இருக்கிற இடத்துல நன்மைகள் தான் செய்வார், பயப்பட வேண்டாம். அப்ப ராசிக்குள்ள குரு இருக்கும்போது சின்ன சின்ன பின்னடைவு அது என்னன்னு நம்ம பார்த்துடணும். இந்த நேரத்துல செய்யற வேலையும் சரி செய்யற தொழிலையும் சரி விட்டுறக்கூடாது. 10 ரூபா வருமானம் கம்மியா வருது, செய்யற தொழிலை விட்டுட்டு வேற தொழில் செய்யலாமா, இல்லை பேசாம எங்கேயாவது வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரி சிந்தனை இருக்கும். அது மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா மேல்மட்டத்தில் உள்ள அதிகாரிங்க கொஞ்சம் ஆதரவாக இருக்க மாட்டாங்க. சல்லு சல்லுன்னு எரிஞ்சு உழுவாங்க. வேலையே செய்யாமல் சும்மா ஓப்பி அடிச்சிட்டு இருக்கவங்களாம் நம்ம கண்ணு முன்னாடி கூப்பிட்டு பாராட்டுவாங்க. நமக்கு அது ஒரு விதமான கஷ்டத்தை இருக்கும். சரி வேற எங்கேயாவது வேலைக்கு மாறி போயிடலாமா அப்படின்லாம் சிந்திக்க தோணும். அதை எதையுமே மனசுல ஏற்றிக்காதீங்க. நடக்கிறது எது வேணாலும் நடக்கட்டும். செய்ய வேண்டிய வேலைகளை அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருங்க. மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. அது மாதிரி திருமண முயற்சிகள் அப்படின்லாம் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். அப்போ ஒரு வரன் தேடி நாம போகக்கூடாது. நம்மளை வரன் தேடி வந்துச்சுன்னா ஏற்றுக்கலாம். இல்லை நான் போய் பொண்ணு பார்க்குறேன்னு 10 இடத்துல போய் சுற்றி அலைஞ்சு செலவு பண்ணிக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் வந்து நிற்கிறது அது பிரயோஜனம் இல்லாததான். அதனால கூடுமான வரைக்கும் புது முயற்சிகள் அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருங்க. ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும், அதை பயன்படுத்திங்க. அப்ப வாய்ப்பு வர்ற வரைக்கும் நம்ம காவை காத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறது மட்டும்தான், பொறுமையா உட்காந்துருக்கிறது மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நம்ம செய்ய வேண்டிய வேலை. அதோட குரு பகவானோட பார்வை பார்த்தீங்கன்னா ராசிக்கு 5ல இருக்கு. 5 அப்படிங்கிறது புத்திரஸ்தானம். குரு பகவானோட அருள் பார்வை அப்படிங்கிறது இந்த 5வது வீட்டுல விழுகும்போது பிள்ளைகளை நினைச்சு நம்ம பெருமைப்பட வேண்டிய நேரம். பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுத்துட்டு வந்து நிறைய போட்டிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு பரிசு வாங்கிட்டு வந்து உங்க முன்னாடி நிற்கும். பள்ளிக்கூடத்துக்கு போனால் டீச்சருங்க வாத்தியாருங்க நம்ம பிள்ளைகளை பாராட்டி 10 நிமிஷம் நம்மள்கிட்ட பேசுவாங்க. அந்த அளவுக்கு அவங்கள நினைச்சு நாம பெருமைப்பட்டுக்கக்கூடிய நேரம். அது மாதிரி படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருந்த பிள்ளைங்க இப்போ நல்ல உத்தியோகம் கிடைச்சி வேலைக்கு போய் 10 ரூபா சம்பாரிச்சு கொண்டாந்து நம்ம கையில கொடுத்துட்டு நிற்பாங்க பாருங்க. நம்ம நல்ல புள்ள தான் வளர்த்துருக்கோம், நல்லபடியாக தான் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த 5ல குரு பார்வை இருக்கும்போது பூர்வீக சொத்து எல்லாத்தையும் பாகம் போட்டுக்கலாம். ரொம்ப காலகட்டமாக பாட்டன் சொத்து முப்பாட்டன் சொத்து இருக்கு, பங்காளிங்க உள்ள பாகம் பிரிச்சுக்காம இருக்கும். இப்போ பிரித்து எழுதிக்கலாம். இந்த ஓம்பங்க நீ வச்சுக்க, என் பங்க நான் வச்சுக்கிறேன்னு அதை வச்சு 10 ரூபா முன்னுக்கு வரலாம். ஒரு பூர்வீக இடம் இருக்குது, ஒரு கட்டடம் கட்டி வாடகைக்கு விட்றேன், இல்லை பூர்வீக இடத்துல கொஞ்சோண்டு விற்றுப்புட்டு மீதி இடத்துல ஒரு கட்டடம் கட்டுறேன், இல்லை வெளியில் எங்கேயாவது போய் ஒரு நிலம் வாங்குறேன், இந்த மாதிரி திட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் செய்யலாம். அதுமாரி குரு பார்வை 7ல இருக்கு. 7ங்கிறது கலத்திரஸ்தானம், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், மனைவி, கணவன் இவங்களை குறிக்கக்கூடிய இடம். அப்ப இப்ப ரிஷபராசி ஆண்கள் தங்களோட மனைவிக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சீங்கன்னா இப்ப வேலை கிடைக்கும். படிச்சிருக்காங்க, வீட்டில் இருக்காங்க, ஒரு வேலைக்கு முயற்சி செய்யறேன் அப்படின்னா இப்ப முயற்சி செய்யலாம், கிடைக்கும். அப்ப மனைவி பேர்ல ஒரு தொழில் தொடங்கலாமா ஜோசியர்னா தொடங்கலாம். இந்த புது முயற்சியிலே இது ஒரு வித்தியாசமான முயற்சி. என்ன ஜோசியரை நீங்க தான் புது முயற்சி செய்யக்கூடாதுன்னீங்க. ஆமா, செய்யக்கூடாது. ஆனா கலத்திரத்துல அவரோட பார்வை இருக்கே, அப்ப உங்களோட இணையரோட பேர்ல நீங்க என்ன தொழில் வேணாலும் தொடங்கலாம். அவங்களுக்கு ஒரு வீட்டிலேயே ஒரு தொழில் வச்சு கூட கொடுக்கலாம். ஒரு வியாபார நிறுவனமே நீங்க நடத்திட்டு இருந்தா கூட அதை கொண்டு போய் கல்லாப்பட்டியில மனைவிமார உட்கார வச்சீங்கன்னா நல்லா நடக்கும். அது மாதிரி கூட்டு தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு கூட்டாளியோட சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு விபரீத வளர்ச்சி, அப்படியே உச்சகட்டத்தை நோக்கி அந்த தொழில் போகும். அப்படியே உட்காந்து ஏந்திரிச்சு கண்ணு முன்னாடி மேலே போறதை பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சோடையா இருக்கும், என்னடா இது கூட்டு தொழில் இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதிகபட்ச வளர்ச்சி அப்படிங்கிறத இந்த மே மாசத்துக்கு பிறகு நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. நமக்கு 10 ரூபா வருமானம் வருது அப்படின்னா அது நண்பர்கள் உறுதுணையா இருப்பாங்க. ஒரு அவசரத்துக்கு கடன் கேட்டா கிடைக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, ஆபத்துக்கு உதவக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதோட குரு பகவானோட அருள் பார்வை வந்து 9வது வீட்டுல மகர ராசியில விழுது. 9வது இடம் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய இடம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப தந்தை வழி உறவுல இருந்த விரிசல் நீங்கும். தந்தையோட இடத்தை குறிக்கக்கூடிய இடத்துல குரு பார்வை விழுது அப்படிங்கிறப்ப தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, இப்படி இருந்ததுன்னா அது எல்லாமே இப்ப சரியாயிடும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையார் வந்து இந்த காலகட்டத்தில் அவங்க சம்பாதிச்ச காசுல 10 ரூபாய் நமக்கு கொடுத்து உதவுவாங்க. சரி இதை வச்சுக்கப்பா அப்படின்னு அந்த அப்பா மகன் உறவு அப்படிங்கிறது வலுப்படும். நமக்கு அப்படியே கண்ணு முன்னாடி ஆச்சரியமா இருக்கும், பரவாயில்ல நம்ம அப்பா இவ்வளவு நாளா நம்ம கத்தி கிடந்தோம், ஆனா நல்லதா கெட்டதா அவர் தான் நமக்கு ஒரு கஷ்டம்னா முன்னாடி வந்து நிக்கிறாரு அப்படின்னு பெருமைப்பட்டுக்கலாம். அப்ப பிள்ளைகளை நினைச்சும் பெருமைப்படலாம், பெத்தவங்களை நினைச்சும் பெருமைப்படலாம். அப்படி ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய திறமைக்குரிய வாய்ப்புகள் நிறைய இந்த காலகட்டத்தில் தேடிக்கிட்டு வரும். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களை கொடிகட்டி பறக்க வச்சிரும். ஜென்ம குருன்னு நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. காசு பணம் 10 ரூபா கையில இருக்காது, தங்காது, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் கிடையாது. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏத்துங்க. முடிஞ்சவங்க ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில, மாசத்துக்கு ஒரு வியாழக்கிழமையில ஒரு மஞ்சள் நிற சாதம், ஒரு எலுமிச்சை சாதமோ இல்லை ஒரு புளி சாதமோ செஞ்சு குரு பகவானுக்கு நைவேத்தியம் செய்யலாம். வெள்ளை கொண்ட கடலையால சுண்டல் செஞ்சு அதை மாலையா கோத்து குரு பகவானுக்கு அணிவிச்சு நெய் தீபம் ஏற்றி அன்றைய நாளே ஏழை மாணவர்களோட கல்விக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான குரு பெயர்ச்சியா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.